எப்பா எப்பா எப்பா, இந்த சின்ன பொண்ணுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டம்மா. எப்பா கை காலெல்லாம் முறிச்சு எடுத்து போட்டாம்மா. எப்பாடா, இப்படி ரெண்டு நேரம் குனிஞ்சு நிமிந்தாதான் குறுக்கு வலி எல்லாம் சரியாகும். இந்த மேனகாவுக்கு ஐடியா கொடுத்தது தப்பா போச்சா? கடைசியில நம்மளையே அவ மைனிகிட்ட மாட்டி விட்டுட்டாளா? ஆனாலும் இந்த கீதா யாரு யாருகிட்டயும் மாட்டிக்கிட மாட்டோம்ல. எப்படியோ சின்ன பொண்ணுகிட்ட இருந்து ரெண்டு அடியோட தப்பிச்சு ஓடியே வந்துட்டோம். இந்நேரம் மேனகாவுக்கு என்ன கேதியோ? சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதானடி. இப்படி எல்லாம் மேனு பாட்டு பாடுனா, இப்ப சின்ன பொண்ணு மேனுவ பார்த்து இதே மாதிரி பாட்டு படிச்சுட்டு கிடப்பா.
பாட்டா பாடிட்டு கிடக்கா, அதான் நெத்தி அடி கரெக்டா வாங்குனிய.
என்ன சொல்லுவீரு?
ஆமாடி, கமலாக்கா வீட்டு பக்கத்துல வச்சு சின்ன பொண்ணு கையால நீ நெத்தி அடி வாங்குனிய, அதை நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னது, நான் சின்ன பொண்ணு கையால நெத்தி அடி வாங்கினத நீர பாத்துக்கிட்டு இருந்தீரா?
ஆமாடி, அந்த கண்கொள்ளா காட்சிய என் ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு தானே இருந்தேன்.
அட கிறுக்கு மனுஷா, அந்த சின்ன பொண்ணு என்ன அடிச்சிருக்கா, அது நீர் என்ன வேடிக்கையா பாத்துக்கிட்டு நின்னீரு?
ஆமாடி, நான் கொடுக்க வேண்டிய அடிய சின்ன பொண்ணு கொடுத்தால அதான் அழகா ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன்.
ஓஹோ, உங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துட்டோ?
பாருட்டி, பேசாம வாய மூடிட்டு நில்லு. திமிரு பிடிச்சவா தெரு தெருவா போய் வீடு வீடா போய் எல்லார் வீட்லயும் சண்டையை இழுத்து விட்டுல வந்திருக்கா. உன்னெல்லாம்
எதுக்கு என்ன இப்படி அடிக்கிறீரு?
அடிக்க வாட்டி செய்யணும், உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்.
என் மனுஷா, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியம் எனக்கு இல்லட்டி, உனக்கு தான் பைத்தியம் முடிச்சிருக்கு.
இந்த மனுஷன் என்ன இப்படி போட்டு அடிச்சு கொல்லுதானே, இத கேட்கறதுக்கு இந்த ஊர்ல யாருமே இல்லையா?
ஆமாட்டி, இத பத்தி கேட்கறதுக்கு தெருவுல உள்ள எல்லாரும் வருவாவோ. ஆளை பாரு ஆளை. தெருவுல இருக்கப்பட்ட யாராவது ஒரு ஆளாவது உன்னை பத்தி நல்ல பேச்சு பேசுதாவளாட்டி? எல்லாரும் உன்னை பத்தி குறை சொல்லிக்கிட்டே தானே இருக்காவோ.
எல்லாருமே என்ன பத்தி பொறாம, அதனாலதான் என்ன பத்தி எல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
ஆமா, இவ பெரிய மகாராணி, இவளை பத்தி எல்லாரும் பொறாம புடிச்சு குறை சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
இங்க பாரு ஓய், இப்படி என்ன தெருவுல போட்டு அடிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நீர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், பாத்துக்கிடுங்க.
என்னடி பதில் சொல்லணும்? நீ பண்ண வேலையால என்னால தெருவுல நிம்மதியா நடக்க முடியுதாட்டி? குமாரு குமாருன்னு எல்லாரும் பாசத்தோட கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாவோ. இப்ப என்னடானா எல்லாரும் என்ன பார்த்து கோப்பு குமாரு கோப்பு குமாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
யானை குமாரி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன ஓய் கோப்பு குமாரி?
எல்லாரும் என்ன குவால் மூட்டி புருஷன் குமாருன்னு கூப்பிடுதா வட்டி. ஒவ்வொரு வீடு வீடா போய் நீ குவால் மூட்டி கொடுக்கறதுனால தானே உன்னால எனக்கு இன்னைக்கு இந்த பேர் வந்திருக்கு. எல்லார் வீட்லயும் பிரச்சனையை பண்ணி முடிச்சுட்டு கடைசியா சின்ன பொண்ணு வீட்டுல போய் அவளுக்கே நீ பிரச்சனையை பண்ணிருக்கியா? அவ உன்னை சும்மாயா விடுவா?
சும்மா விடல ஓய், ரெண்டு கட்டு முருங்கைக்காய் வீட்ல இருந்து பறிச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
கோல் முட்டி திருட்டு எல்லா வேலையும் பாருடி. உன்னால எங்க அம்மா நம்ம வீட்டுல நிம்மதியா இருக்க முடியலன்னு என் தங்கச்சி வீட்டோடயே போய் செட்டில் ஆயிட்டாவோ. இப்ப என்னடான்னா மத்தவங்க வீட்டுல எல்லாம் மாமியார் மருமக சண்டையே கோல் முட்டி உடுதியாட்டி.
இங்க பாரு ஓய், இப்படி சும்மா தெருவுல நின்னு என்ன பண்ணி ஏசிக்கிட்டு இருக்காதியோ. வீட்ல அங்க ஒரு பக்கெட் துணி எல்லாம் ஊற வச்சு வச்சிருந்தோம்ல, அவ்வளத்தையும் போய் துவைச்சு காய போடும்.
நீ என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டடி. நான் என்ன துணியவா துவச்சு போடணும்? இப்ப பாருடி.
மனசாட்சி கெட்ட மனுஷா.
மனசாட்சியை பத்தி நீ பேசாதடி. இப்ப என்ன சொன்னா என்ன துவைச்சுதானே காய போட சொன்னா. இப்ப பாருடி.
ம், துவச்சி காய போட சொன்னேன்லட்டி, துவச்சி நல்லா காய போட்டாச்சு. வெயிலு நல்ல மண்டைய பொளந்து எடுக்கு. இங்கனையே கெட சாயங்காலம் வரைக்கும். என்ன பாடு படுத்துதாமா. வீட்டுல ஒரு வை சோத்த நிம்மதியா திங்க முடியுதா?
இங்க பாரு ஓய், பக்கத்து வீட்டு கோமதி அக்கா வீட்ல இருந்து ஒரு கிண்ணம் நிறைய மீன் குழம்பு வாங்கி கொண்டு வச்சிருக்கு. அதுல மாங்காலாம் போட்டிருக்கு. அதுல இருந்து ஒரு சொட்டு குழம்பு எடுத்து நீர் தின்னீரு, அப்புறம் இருக்கு உமருக்கு.
ஒரு சொட்டு குழம்பு திரட்டி கிண்ணத்துல ஒரு சொட்டு குழம்பு இல்லாம வலிச்சு எல்லாத்தையும் தின்னு விடுதேன் பாரு. யாருக்கிட்ட?
ஏய் கோப்பு குமாரி, மனுஷா, பாவி மனுஷன் என்ன இப்படி துவைச்சு கைத்துல தொங்க போட்டுட்டா போயிட்டாரு. இப்ப என்ன காப்பாத்துறதுக்கு யாரு வருவா? வாழ்க்கையே அலை போலே. கோப்பு குமாரி, யாத்தாடி எங்க மைனிகாரி என்ன அடி அடின்னு அடிச்சு துவைச்சு போட்டா. மைனிகாரிக்கு ரெண்டு கையும் உலக்க கணக்கெல்லாம் இருந்துச்சு. உலக்கையால அடி வாங்கிட்டுலாம் வந்திருக்கேன். ஏப்பா ஏப்பா ஏப்பா, ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்க விடாம துவ துவன்னு துவச்சில எடுத்துட்டாவோ. ஆனாலும் பரவாயில்ல, ரெண்டு நாளா ஒரே முதுகு வலியா இருந்துச்சு. எங்க மைனி கையால அடி வாங்கினதுல கொஞ்சம் முதுகு வலி பரவாயில்ல. இதுக்குதான் கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களோ. அப்பா, ரெண்டு கையையும் காலையும் நல்லா நீட்டுனாதான் கை கால் வலி எல்லாம் சரியா போகும்.
என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்தா இப்ப எங்க போனான்னு தெரியலையே.
எங்கட போயிருப்பா chinna ponnu? இங்க இருக்கப்பட்ட நாலு தெருவையும் சுத்தி சுத்தி தானே வரணும். அட படுபாவி மக்கா, எங்க போய் ஒளிஞ்சிருக்கான்னு தெரியலையே. என் மருமவ இருக்கப்பட்ட கோபத்துக்கு அவ மட்டும் இன்னொரு நேரம் கையில மாட்டுனா அவ்வளவுதான். மேனகா, எங்கேயாவது ஒளிஞ்சு இருந்துக்க மக்கா, மாட்டி விடாத உங்க மைனிகிட்ட. ஆகா, அந்த பெஞ்சு கிட்ட நிக்கிறது என் மவ தானே? ஆமா பரிமளாக்கா, உங்க மவ மேனகா தான். சத்தம் போடாத கமலா, என் மவ நிக்கிறது என் மருமவ பார்த்தானா அவ்வளவுதான். உங்க மவள தானே நாங்க எல்லாரும் தேடிக்கிட்டு வரோம். அப்ப அவளை பார்த்தா நான் சொல்லாம எப்படி இருக்க முடியும்? கமலா, தயவு செஞ்சு என் மருமவ கிட்ட சொல்லிடாத.
என்ன கமலாக்கா, எங்க அத்தை என்கிட்ட ஏதோ சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ?
சின்ன பொண்ணு, அது வந்து அந்த பக்கம் பாரு. மருமகள, கமலா சொன்ன மாதிரி அந்த பக்கம் பார்க்காத, இந்த பக்கம் பாரு. chinna ponnu, அந்த பக்கம் பாரு, மேனகா அங்கதான் நிக்கா.
அடி பாவி மேனகா, இங்கதான் ஒளிஞ்சு நிக்கியா? நான் வாரேன். எத்தே, உங்க மக அங்க நிக்கான்னு கமலாக்கா காட்டி தர்றாவோ, அதத்தான் சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேளோ.
அது என்ன மருமகள, என் மருமக கிட்ட நீ சொல்லாத, நானே என் மவளை காட்டி கொடுக்கேன்னு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏய் அம்மா, அம்மைக்கு மவளுக்கும் வாயில இருந்து வர்றது அவ்வளவு பொய். ஐயோ, என் மருமவ என் மவளை பார்த்துட்டாளே. டி மீனா, டி மேனகா, நிக்காத, ஓடுடி.
ம்,
அது அது ஒண்ணும் இல்ல மருமகள, என் மவ அங்க நிக்கா பாரு.
என்கிட்ட அடிய வாங்கிக்கிட்டு இங்க வந்து நின்னு என்ன டான்ஸா ஆடிக்கிட்டு நிக்கா?
ஆஹா, மைனி, நீங்களா?
ஆமாட்டி, நானே தான் அடிய வாங்கிட்டு இங்க வந்து நின்னு ஆடிக்கிட்ட நிக்க.
ஐயோ, இல்ல மைனி, நான் டான்ஸ் எல்லாம் ஒண்ணும் ஆடல. நீங்க என்ன அடி அடி அடிச்சு மிதிச்செல்லாம் அதுல கை காலெல்லாம் சரியா இருக்கா இல்லனா வளைஞ்சு போய் இருக்கான்னு பார்த்தேன் மைனி, வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ அப்படியா? அப்ப கை காலெல்லாம் உடஞ்சி இருக்கா இல்லைன்னா நேரா இருக்கா வளைஞ்சு இருக்கான்னு நானே பார்த்து சொல்லுதேன் வா.
இல்ல மைனி, இல்ல மைனி வேண்டாம், கை காலெல்லாம் நேரா தான் இருக்கு.
இல்ல நாத்தனார, சந்தேகம்னு ஒண்ணு வந்துட்டுனா அதை நம்ம சரி பண்ணி தானே தீரணும்.
எடி மேனகா, தயவு செஞ்சு இங்கிருந்து ஓடிரடி. இங்கிருந்து தப்பிச்சு நான் எந்த பக்கமா ஓடனே எனக்கு தெரியலையே. ஏ மேனகா, அதே கோமதி விட்டு அடுக்கால ஜன்னல், அந்த பக்கமா நீ எங்க போற?
ஆமா, அடுக்கால ஜன்னல் வழியா குதிச்சு வீட்டுக்குள்ள போய் சோத்த தின்னுக்கிட்டு எங்கேயாவது எஸ்கேப் ஆயிரலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
இல்ல மைனி, ஜன்னல் வழியா குழம்பு வாசம் அடிச்சுதா, அதான் என்ன குழம்புன்னு எட்டி பார்த்தேன், வேற ஒண்ணு இல்ல.
அம்மா அப்படியே நாலு முடி கீதா மேல சாஞ்சுக்கிட்டு என்னமோ ஒரு கனவு கண்டிய, அது என்னது?
ஐயோ, என் மவ பேசின எல்லாத்தையும் என் மருமவ மறந்துருப்பான்னு பார்த்தா ஒவ்வொரு விஷயமால ஞாபகம் வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கா. மைனி, மைனி, அது அது வந்து
எங்க அம்மா இந்நேரம் என் மைனிகாரி கூட சண்டைய போட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பாவோ? எங்க மைனிகாரி பேக்கும் கையுமா அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருப்பாவோ? அதை என் ரெண்டு கண்ணால பாக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஐயோ, எல்லாத்தையும் கேட்டிருக்காவல. ஆமாட்டி, நீ அந்த கீதா கூட பேசிக்கிட்டு இருந்த விஷயத்தை ஒண்ணு விடாமல நாங்க கேட்டுக்கிட்டு இருந்தோம். போச்சா, அப்ப எல்லாமே போச்சா? மைனி, என்ன கீழே இறக்கி விடுங்க. ஆமா, இவளை இப்ப கீழே இறக்கி விட்டா அழகு போல தப்பிச்சு ஓடதுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கா. ஆஹா, என் மவளுக்கே இந்த கெதினா, என் மருமவளை வாங்கி கன்னத்திலே அரைஞ்ச எனக்கு என்ன கெதியோ. மைனி, என் மேல கொஞ்சமாவது இரக்கம் காட்டுங்க மைனி. ஆஹா, என் மருமவ டக்குனு என்ன திரும்பி பார்க்காள. ஒருவேளை இதே உங்களுக்கும் இதே கெதிதானே என்கிட்ட சொல்லாம சொல்லுதாளோ? என் மவ என்ன அடிச்சாலும் தாங்குவா, ஆனா நான் தாங்க முடியுமா? எப்படியாவது மருமவ கிட்ட ஐஸ் வச்சு நாம எப்படியாவது தப்பிச்சிடணும். மைனிக்காரி கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க? ஓடு வேற வெயில்ல கொதி கொதின்னு கொதிச்சிட்டு கிடக்கு. என்னால இதுல இருக்க முடியலையே, அவிஞ்சு போயிருவட. எதையாவது ஒண்ண சொல்லி மைனி கிட்ட இருந்து இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடணும். மைனி, இவ ஒருத்தி இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மருமக எப்படியாவது இறக்கப்பட்டு கீழே இறக்கி விட்டுருவா. ஆனா இவ மைனியே பைனின்னு கிடக்காள. மரகதக்கா, இவ்வளவு நேரம் மைனி பைனினா இப்போ இந்த குந்தானிய கூப்பிடுதா? என்ன மேனகா, என்ன எதுக்கு கூப்பிடுதா? மரகதக்கா, நல்ல கடும் வெயிலா இருக்கு பாத்தியாளா? ஆமா, என்ன செய்ய, நல்ல கடும் வெயிலா தான் இருக்கு. உன்னால நாங்களும்ல வெயில்ல அலைஞ்சிட்டு கிடக்கோம். ஆமாக்கா, எல்லாரும் என்னால கஷ்டப்படுதிய, ஆனா நான் உங்களை விட பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்க்கா. நீங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தானக்கா, உங்களுக்கு என் மேல பாசம் உண்டுன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப என்னத்துக்கு இவ மரகதக்காவுக்கு ஐஸ் வச்சிட்டு கிடக்கா? உங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல ஐஸ் வாட்டர் வச்சிருப்பேன்ல, ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நல்லா புளிஞ்சு விட்டு கொஞ்சம் சீனியும் போட்டு கலக்கி கொஞ்சம் புவாஞ்சி எடுத்துட்டு வரேடாக்கா.
ஆமாக்கா, அப்படியே ஒரு தட்டுல கொஞ்சம் சுடுசோறையும் போட்டு மீன் கறியை ஊத்தி ரெண்டு பொரிச்ச மீனையும் வச்சு எடுத்துட்டு வாங்கோ.
எங்க மைனி சொல்றது நல்ல ஐடியாவா தானே இருக்கு. கொஞ்சம் தட்டுல சோத்தையும் போட்டு கொஞ்சம் ஒரு டம்ளர்ல எலுமிச்சம்பழம் புவாஞ்சியும் போட்டு எடுத்துட்டு வாங்கக்கா. ஆமா மேனகா, நானே கேட்க கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை எல்லாம் இல்லையா?
அதெல்லாம் இருந்தா இவன் ஏங்க இப்படி இருக்க போறா? செய்யறதையும் செஞ்சு விட்டு இப்போ ஓட்டுக்கு மேல கடந்துக்கிட்டு இவளுக்கு எலுமிச்சம்பழம் போஞ்சு வேணுமா, சுடுசோறுல மீன் குழம்பு ஊத்தி பொரிச்ச மீனும் வேணுமாம்ல. நீ எல்லாம் என்ன பட்டாலும் திருந்தவே மாட்டடி. ஏக்கா, நான் போனை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் பாத்துருங்க. நீங்க போனை கையில வச்சிருக்கேல்ல?
ஆமா சின்ன பொண்ணு, என்கிட்ட போன் இருக்கு.
ஏக்கா, என் மாப்பிள்ளைக்கு ஒரு போனை போட்டு நேரா அங்க வர சொல்லுங்கக்கா.
எதுக்கு என் மவனுக்கு போன் பண்ணி வர சொல்லுதா?
ஆமா, உங்க ஆசை மவன் தான் உங்களையும் உங்க மகளையும் பத்தி நல்ல பெருமையா பீத்து வரல. இங்க நேர்ல வந்து பார்த்தாதான் உங்க லட்சணம் எல்லாம் அவருக்கு தெரியும். முதல்ல அவர் வந்த உடனே தங்கச்சிக்காரிய பார்சல் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிட வேண்டியதுதான்.
ஆஹா, எங்க மாமியார் வீட்டுக்கு மறுபடியும் நான் போகணுமா? ஐயோ, அப்படின்னா என் மவன் என் மேல கோவப்பட்டு என்னையும் பொட்டிய கட்டிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போக சொல்லிடுவானே.
என்னது, நான் சொல்லது சரிதானே?
என் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிடாத, வீட்ல இருந்து நிம்மதியா கஞ்சி குடிக்க முடியும். ஆமா மருமகள, இப்ப நீ சொன்ன பத்தியா, அதுதான் நூத்துல ஒரு வார்த்தை. என் மவளை எப்படியாவது அவன் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிட வேண்டியதான். மைனி, நான் மாமியார் வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
ஓஹோ அப்படியா? நீ மாமியார் வீட்டுக்கு எப்படி போறேன்னு நீயே பாரு.
இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் மைனி. எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். அடி பாவி, இவ வேற என்ன கெதிகலங்க வச்சுக்கிட்டு இருக்காள. எப்படியாவது இவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடணும். அப்பதான் நான் என் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போக முடியாது. ஆமா, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுது. என்னமா புது பொண்ணு அம்மா வீட்டுல இருந்து போன மாதிரி நான் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன், மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு கிடக்கா.